தமிழக மக்கள் திமுகவுக்கு வாக்களிக்க தயாராக உள்ளனர். அரசின் சாதனைகளை விளக்கி கூறி மாவட்ட செயலாளர் உதயசூரியன் மற்றும் தொகுதி பொறுப்பாளர் ஸ்ரீதர் பாக முகவர்கள் ஆலோசனை கூட்டத்தில் பேசினார். கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மேற்கு ஒன்றியத்துக்குட்பட்ட காட்டுசெல்லூர், நரிப்பாளையம், அத்தையூர், எலவனாசூர் கோட்டை ஆகிய பகுதிகளில் இருபத்தி நான்கு ஊராட்சிகள் எழுபத்தி மூன்று பூத்துகளில் அடங்கிய திமுக நிர்வாகிகள் மற்றும் பாக முகவர்கள் ஆலோசனை கூட்டம் ஒன்றிய கழக செயலாளர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் ராஜவேல் தலைமையில் மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய கவுன்சிலர்கள் ஆகியோர்கள் முன்னிலையில் வரவேற்புரையில் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. ஆலோசனை கூட்டத்தில் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் சங்கராபுரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் மற்றும் உளுந்தூர்பேட்டை தொகுதி பொறுப்பாளர் ஸ்ரீதர் ஆகியோர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட செயலாளர் மற்றும் தொகுதி பொறுப்பாளர், நிர்வாகிகள் மற்றும் பாக முகவர்கள் முன்னிலையில் பேசினார்.
இருக்கு, வர்த்தகர் அணி கூட இருக்கு. ஏதோ ஒரு அணியில அவங்கள ஒரு பொறுப்புல போட்டு இந்த டீம்ல சேர்த்துட்டா நமக்கு நல்லா இருக்கும் தேர்தல். எனவே அதற்கும் உங்களை தயார்படுத்திக்கணும். ஓகேவா? மாவட்ட செயலாளர் சொன்ன மாதிரி எப்போ வேணா உங்களை தலைமையிலிருந்து கான்டாக்ட் பண்ணா நீங்க உங்க முதல்ல போன் எடுக்கணும்.
கொண்டு வந்தால் அதை அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று விரைந்து செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற நான்கு தொகுதியில் உளுந்தூர்பேட்டை தொகுதிதான் அதிக வாக்கில் திமுக வெற்றி பெற்றது என்பதை செய்தியை தலைவர்களிடத்தில் சென்று சொல்வதற்கு அந்த அலுவலகம் உங்களுக்கு பயன்படும். நீங்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்பொழுது யாரார் தலைமையில் அந்த கட்டளைகளை எங்கள் என்னை இங்கே அமைத்ததனுடைய நோக்கத்தை நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் நாம் அன்புக்குரிய அண்ணன் உதயசூரியன் உங்களிடத்தில் எடுத்துரைப்பார்.
அப்ப கிட்டத்தட்ட முப்பது பேர் ஒரு பூத்துக்கு நாம ரெடி ஆயிடும். அப்ப ஒரு ஊர் ஒரு பூத்துக்கு மூணு, ஒரு ஊராட்சிக்கு மூணு பூத்து இருந்ததுனாக்க எவ்வளவு அது? மூணு மூணு தொண்ணூறு பேர் இருந்தது. அப்புறம் பிரசிடண்ட், கவுன்சிலர் எல்லாம் சேர்த்து அது ஒரு பத்து ஓட்டு வந்து அந்த ஊர் செயலாளர் சொன்னா கேட்பாங்க, அந்த ஊர் பிரசிடண்ட் சொன்னா கேட்பாங்க, கவுன்சிலர் சொன்னா கேட்பாங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லி அதை கொண்டு போய் கரெக்ட் பண்ணணும். அதனால செயலாளராக இருக்கிறவரு எல்லா வேலையும் பார்ப்பார். மூணு பூத்துக்கா.
உள்ளாட்சி பொறுப்பில் இருக்கும் கவுன்சிலர் சேர்மன் போட்டு பேசுவோம். அப்படி அமைச்சர் என்னென்ன கட்டளையிடுறாரோ, தலைமை கழகம் என்னென்ன சொல்லுதோ அதெல்லாம் உங்களை அழைக்கிறப்ப அந்த கூட்டத்துக்கு நீங்க வரணும். இளைஞரணி.
நான் இளைஞரணி ஒன்றிய மேற்கொண்டு அமைப்பாளர் எம்ஜிஆர் திருநாள்.